இஸ்ரேலுக்குள் உள்ள அரபு அல் அரம்ஷா எனுமிடத்தில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் 18 ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா இஸ்ரேலிடையே போர் தொடங்கியதிலிருந்து ஹிஸ்புல்லாவால் ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய உயிர் சேதம் இதுவாகும். கம்யூனிட்டி சென்டர் என அழைக்கப்பட்ட அந்த கட்டிடம் இஸ்ரேலின் உளவு நிறுவனத்தால் புதிதாக கட்டப்பட்டிருந்தது. கைடட் மிசைல்ஸ் மற்றும் ட்ரோன்கள் கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் படையினர் நிலை குலைந்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. படுகாயமடைந்த வீரர்கள் ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் இஸ்ரேல் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் தாக்குதலின் போது அங்கு கடுமையான சத்தத்துடன் புகை மேகங்கள் உருவானது. அந்த பகுதி கடும் சேதமடைந்தது என இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்தன. இஸ்ரேலின் கான் தொலைக்காட்சி நிருபர் கூறுகையில், இந்த தாக்குதலின் போது எந்த எச்சரிக்கை சைரனும் ஒலிக்கவில்லை, துல்லியமான தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியுள்ளதாக தெரிவித்தார். ஹிஸ்புல்லா புதுவிதமான கைடட் மிசைல்ஸ் ஏதேனும் இந்த தாக்குதலில் பயன்படுத்தியதா என IOF விசாரணை நடத்தி வருவதாக இஸ்ரேலின் சேனல் 13 கூறியுள்ளது. ஐன்பால் மற்றும் ஷெஹாபியா நகரங்களில் தங்கள் படை வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. மேலும் இஸ்ரேலின் 91வது படைப்பிரிவு தலைமையகம், ரமியா தளம் உள்ளிட்ட இஸ்ரேல் நிலைகள் மீது புர்கான் வகை ராக்கெட்டுகளை கொண்டு தாக்குதலை நடத்தியுள்ளது ஹிஸ்புல்லா.